அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். Welcome back to my channel today's Quran verse. இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த சேனலில் டெய்லி தமிழில் quran ஓத போகிறோம். தமிழ் பொருளோட quran ஓதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சேனல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அல்லாஹு தாலா quran இல் என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத ஒவ்வொரு அத்தியாயமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேல் ஹைகார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். நம்மளோட சேனலில் ப்ளேலிஸ்ட்லேயுமே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானுமே ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம பார்க்க போகிறது அத்தியாயம் 10 யூனுஸ் வசனம் 6லேருந்து பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இப்போ வாங்க பார்க்கலாம்.
இரவும் பகலும் மாறி மாறி வருவதிலும் வானங்கள் மற்றும் பூமியில் அல்லாஹ் படைத்துள்ளவற்றிலும் இரையச்சம் உள்ள சமுதாயத்திற்கு சான்றுகள் உள்ளன. நம்மை சந்திப்பதை நம்பாமல் இவ்வுலக வாழ்வை பொருந்தி கொண்டு அதில் மனநிறை அடைவோருக்கும் நமது சான்றுகளை புறக்கணிப்போருக்கும் அவர்கள் சம்பாதித்தவற்றின் காரணமாக அவர்களின் தங்குமிடம் நரகமாகும். இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்வோருக்கு அவர்களுடைய இறை நம்பிக்கையின் காரணமாக அவர்களின் இறைவன் நேர்வழி காட்டுவான். இன்பங்கள் நிறைந்த சொர்க்கங்களில் அவர்களுக்கு கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அங்கு அவர்களின் பிரார்த்தனை அல்லாஹ்வே நீ தூயவன் என்பதாகும். அங்கு அவர்களின் வாழ்த்து சலாம் என்பதாகும். அவர்களுடைய பிரார்த்தனையின் இறுதியானது அகிலங்களின் இறைவனான அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்பதாகும். இவ்வுலகின் நல்லவற்றுக்கு மனிதர்கள் அவசரப்படுவது போல் அவர்களுக்கு தீங்கிழைக்க அல்லாஹ் அவசரம் காட்டினால் அவர்களின் தவணை காலம் அவர்களுக்கு முடிக்கப்பட்டிருக்கும். எனினும் நம்மை சந்திப்பதை நம்பாதோரை அவர்களின் வரம்பு மீறலிலேயே தடுமாறும்படி விட்டுவிடுகிறோம். மனிதனுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டால் தனது படுக்கையிலேயோ அமர்ந்தவாறோ நின்றவாறோ நம்மிடம் பிரார்த்திக்கின்றான். அவனை விட்டும் அவனுக்கு துன்பத்தை நாம் நீக்கிவிட்டால் தனக்கு ஏற்பட்ட துன்பத்திற்காக நம்மிடம் பிரார்த்திக்காதவனைப் போல் நடந்து செல்கிறான். வரம்பு மீறுவோருக்கு அவர்கள் செய்து கொண்டிருந்தது இவ்வாறே அழகாக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு முன்னர் எத்தனையோ தலைமுறையினரை அவர்கள் அநியாயம் செய்த போது அழித்திருக்கின்றோம். அவர்களின் தூதர்கள் அவர்களிடம் தெளிவான சான்றுகளை கொண்டு வந்தனர். ஆனால் அவர்கள் இறை நம்பிக்கை கொள்ளவில்லை. குற்றவாளிகளான கூட்டத்திற்கு இவ்வாறே கூலி கொடுப்போம். நீங்கள் எவ்வாறு செயல்படுகிறீர்கள் என்று நாம் பார்ப்பதற்காக
அவர்களுக்கு பின்னர் உங்களை பூமியில் தலைமுறையினராக ஆக்கினோம். அவர்களுக்கு நமது வசனங்களை தெளிவான சான்றுகளாக எடுத்துரைக்கப்பட்டால் இதுவல்லாத வேறு quran ஐ கொண்டு வருவீராக அல்லது இதை மாற்றி விடுவீராக என நம்மை சந்திப்பதை நம்பாதோர் கூறுகின்றனர். என் சுய விருப்பப்படி இதை மாற்ற எனக்கு அதிகாரமில்லை. எனக்கு இறை செய்தியாக அறிவிக்கப்படுவதை தவிர வேறு எதையும் நான் பின்பற்றுவதில்லை. என் இறைவனுக்கு நான் மாறு செய்தால் மகத்தான நாளில் வேதனைக்கு அஞ்சுகிறேன் என்று நபியே கூறுவீராக. அல்லாஹ் நாடியிருந்தால் உங்களுக்கு இதை எடுத்து கூறியிருக்க மாட்டேன். அவனும் உங்களுக்கு இதை அறிவித்திருக்க மாட்டான். இதற்கு முன் நீண்ட காலம் உங்களுடனே வாழ்ந்திருக்கின்றேன். சிந்திக்க மாட்டீர்களா என்று நபியே கேட்பீராக. அல்லாஹ்வின் மீது பொய்யை புனைந்து கூறுபவனை விட அல்லது அவனது வசனங்களை பொய்யென கூறுபவனை விட அநியாயக்காரன் யார்? குற்றவாளிகள் வெற்றியடைய மாட்டார்கள். அல்லாஹ்வை விட்டுவிட்டு தமக்கு தீமையோ நன்மையோ செய்யாதவற்றை அவர்கள் வணங்குகின்றனர். இவர்கள் எங்களுக்கு அல்லாஹ்விடம் பரிந்துரைப்பவர்கள் என்றும் கூறுகின்றனர். வானங்களிலோ பூமியிலோ அல்லாஹுக்கு தெரியாதவற்றை அவனுக்கு நீங்கள் அறிவிக்கின்றீர்களா? அவன் தூயவன். அவர்கள் இணை வைப்பை பற்றி விட்டும் அவன் உயர்ந்தவன் என்று கூறுவீராக. மக்கள் ஒரே சமுதாயமாகவே இருந்தனர். பிறகு அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டனர். உமது இறைவனின் வாக்கு முந்தியிருக்காவிட்டால் அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்ட விஷயத்தில் அவர்களுக்கிடையே தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கும். இவர்களுடைய இறைவனிடமிருந்து இவருக்கு ஏதேனும் ஒரு சான்று இறக்கப்பட வேண்டாமா என கேட்கின்றனர். மறைவானவை அல்லாஹ்வுக்கே உரியது. நீங்கள் எதிர்பாருங்கள், நானும் உங்களுடன் எதிர்பார்க்கிறேன் என்று நபியே கூறுவீராக. மனிதர்களுக்கு ஏற்பட்ட துன்பத்திற்கு பின்பு நாம் அவர்களுக்கு ஓர் அருட்கொடையை சுவைக்க செய்தால் நமது சான்றுகளில் சூழ்ச்சி செய்வது அவர்களுக்கு இருக்கிறது. அல்லாஹ் சூழ்ச்சி செய்வதில் விரைவானவன் என்று கூறுவீராக. நீங்கள் செய்யும் சூழ்ச்சியை நமது தூதர்களான வானவர்கள் பதிவு செய்கின்றனர். அவனே தரையிலும் கடலிலும் உங்களை பயணிக்க செய்கிறான். நீங்கள் கப்பல்களில் இருக்கின்றீர்கள். அவை நல்ல காற்றின் மூலம் அவர்களை கொண்டு சென்று அவர்கள் அதில் மகிழ்ந்திருக்கும் போது அங்கு புயல் காற்று வீசுகின்றன. எல்லா புறங்களிலிருந்தும் அவர்களை நோக்கி அலைகள் வருகின்றன. தாம் சுற்றி வளைக்கப்பட்டு விட்டோம் என்று அவர்கள் எண்ணும்போது வணக்கத்தை அல்லாஹுக்கே உரிதாக்கி, இறைவா, இதிலிருந்து நீ எங்களை காப்பாற்றிவிட்டால் நாங்கள் நன்றி செலுத்துவோரில் ஆகிவிடுவோம் என அவனிடம் பிரார்த்திக்கின்றனர். அவன் அவர்களை காப்பாற்றிவிட்டால் அவர்கள் பூமியில் நியாயமின்றி வரம்பு மீறுகின்றனர். மனிதர்களே, உங்களது வரம்பு மீறல் உங்களுக்கே கேடாகும். இவ்வுலக வாழ்வின் அற்ப இன்பத்தை தான் அனுபவிக்கின்றீர்கள். பின்னர் நீங்கள் நம்மிடமே திரும்பி வர வேண்டியுள்ளது. நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றை அப்போது உங்களுக்கு அறிவிப்போம்.
இவ்வுலக வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டு வானிலிருந்து நாம் இறக்கி வைக்கும் தண்ணீரைப் போன்றது. அதனுடன் மனிதர்கள் மற்றும் கால்நடைகள் உண்ணுகின்ற பூமியில் தாவரங்கள் கலக்கின்றன. இறுதியில் தன் அலங்காரத்தைப் பெற்று பூமி செழிப்பானதும் தாம் அதன் மீது அறுவடை செய்ய சக்தி பெற்றவர்கள் என அதன் உரிமையாளர்கள் எண்ணியபோது இரவிலோ பகலிலோ தமது கட்டளை அதை வந்தடைந்தது. எனவே நேற்றைய தினம் இல்லாததைப் போன்று அறுவடை செய்யப்பட்டதாக அதை ஆக்கி விட்டோம். சிந்திக்கின்ற சமுதாயத்திற்கு நமது சான்றுகளை இவ்வாறே விவரிக்கின்றோம். அமைதி இல்லத்தை நோக்கி அல்லாஹ் அழைக்கின்றான். தான் நாடியோரை நேரான வழியில் செலுத்துகிறான். நன்மை செய்வோருக்கு நற்கூலியும் இன்னும் அதிகமும் உண்டு. அவர்களின் முகங்களை இருளோ இழிவோ சூழ்ந்து விடாது. அவர்கள் சொர்க்கவாசிகள். அவர்கள் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். தீமை செய்வோருக்கு ஒரு தீமைக்கான கூலி அது போன்றதே கிடைக்கும். அவர்களை இழிவு சூழ்ந்து கொள்ளும். அவர்களை அல்லாஹ்விடமிருந்து காப்பாற்றுபவர் யாரும் இல்லை. அவர்களின் முகங்கள் இருண்ட இரவில் ஒரு பாகத்தால் மூடப்பட்டது போல் இருக்கும். அவர்கள் நரகவாசிகள். அவர்கள் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். அவர்கள் அனைவரையும் நாம் ஒன்று சேர்க்கும் நாளை நினைவூட்டுவீராக. பிறகு அந்நாளில் நீங்களும் உங்கள் இணை கடவுள்களும் உங்களுக்குரிய இடத்திலேயே நில்லுங்கள் என்று இணை வைத்தோரிடம் கூறுவோம். அப்போது அவர்களுக்கிடையே பிரிவை ஏற்படுத்துவோம். நீங்கள் எங்களை வணங்கவோ இல்லை. உங்களுக்கும் எங்களுக்குமிடையே சாட்சியாக இருக்க அல்லாஹ்வே போதுமானவன். உங்கள் வணக்கத்தை நாங்கள் அறியாதவர்களாக இருந்தோம் என்று அவர்களின் இணை கடவுள்கள் கூறுவார்கள். ஒவ்வொருவரும் தாம் முற்படுத்தியதை அங்கு கண்கூடாக காண்பார்கள். அவர்களின் உண்மை அதிபதியான அல்லாஹ்விடம் கொண்டு செல்லப்படுவார்கள். அவர்கள் பொய்யாக உருவாக்கி கொண்டிருந்தவை அவர்களை விட்டு மறைந்துவிடும். உங்களுக்கு வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் உணவளிப்பவன் யார்? செவிப்புலனையும் பார்வைகளையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவன் யார்? உயிரற்றதிலிருந்து உயிருள்ளதையும் உயிருள்ளதிலிருந்து உயிரற்றதையும் வெளிப்படுத்துபவன் யார்? காரியங்களை நிர்வகிப்பவன் யார் என்று கேட்பீராக. அவர்கள் அல்லாஹ் என்று கூறுவார்கள். அவனை அஞ்ச மாட்டீர்களா என்று கேட்பீராக. அவன்தான் அல்லாஹ், உங்களுடைய உண்மையான இறைவன். சத்தியத்திற்கு பிறகு வழிகேட்டை தவிர வேறென்ன இருக்கிறது? எங்கே திசை திருப்பப்படுகிறீர்கள்? இவ்வாறே அவர்கள் இறை நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள் என்ற உமது இறைவனின் வாக்கு பாவிகள் மீது உறுதியாகிவிட்டது. படைப்பை தொடங்கி அது அழிந்த பின்னர் அதை மறுபடியும் படைப்பவர் உங்கள் இணை கடவுள்களில் யாரேனும் உள்ளனரா என்று கேட்பீராக. அல்லாஹ்வே படைப்பை தொடங்கி பின்னர் அதை மறுபடியும் படைக்கின்றான்.
நீங்கள் எங்கே திசை திருப்பப்படுகிறீர்கள் என்று கேட்பீராக. சத்தியத்திற்கு வழிகாட்டுபவர் உங்கள் இணை கடவுள்களில் யாரேனும் உள்ளனரா என்று கேட்பீராக. அல்லாஹ்வே சத்தியத்திற்கு வழிகாட்டுகிறான். சத்தியத்திற்கு வழிகாட்டுபவன் பின்பற்ற தகுதியானவனா? அல்லது வழிகாட்டப்பட்டாலோ தவிர தானாகவே வழியை அறியாதவன் பின்பற்ற தகுதியானவனா? உங்களுக்கு என்ன நேர்ந்தது? நீங்கள் எப்படி தீர்ப்பளிக்கின்றீர்கள் என்று கேட்பீராக. அவர்களில் பெரும்பாலானோர் ஊகத்தையே பின்பற்றுகின்றனர். உண்மையை அறிவதற்கு ஊகம் சிறிதும் பயன் தராது. அவர்கள் செய்பவற்றை அல்லாஹ் நன்கறிந்தவன். இந்த quran அல்லாஹ்வை அல்லாதவர்களால் கற்பனை செய்யப்பட்டதல்ல. மாறாக இது தனக்கு முன்னுள்ளவற்றை உண்மைப்படுத்துவதற்காகவும் வேதத்தை விவரிப்பதற்காகவும் உள்ளது. அகிலங்களின் இறைவனிடமிருந்து வந்துள்ள இதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர் இதை சுயமாக கூறிவிட்டார் என்று அவர் கூறுகிறார்களா? நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இது போன்ற ஓர் அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள். அல்லாஹ்வையன்றி உங்களால் முடிந்த எவரையும் அழைத்துக் கொள்ளுங்கள் என்று நபியே கூறுவீராக. இவ்வேதத்தை பற்றிய அறிவை அவர்கள் முழுமையாக அறியாததாலும் இதன் விளைவு அவர்களிடம் வராததாலும் அவர்கள் பொய் என கூறுகின்றனர். இவ்வாறே அவர்களுக்கு முன்பிருந்தோரும் பொய் என கூறினர். அநியாயக்காரர்களின் முடிவு எவ்வாறு இருந்தது என்பதை கவனிப்பீராக. அவர்களில் இவ்வேதத்தை நம்பிக்கை கொள்வோரும் உள்ளனர், இதை நம்பிக்கை கொள்ளாதோரும் உள்ளனர். உமது இறைவன் குழப்பவாதிகளை நன்கு அறிந்தவன்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்ம அத்தியாயம் 10 வசனம் 40 வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சி நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பர்காத்துஹு.